பாடசாலை பிளாஸ்டிக் பொருட்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயம், வெளியான தகவல். சாதாரணதர பரீட்சை விண்ணப்பம் குறித்த சந்தேகம், வெளியான தொலைபேசி இலக்கம். வடக்கு கிழக்கில் இன்று முதல் பதினைந்தாம் திகதி வரை இடியுடன் மழை, மக்களுக்கு எச்சரிக்கை. உயிர் பறிக்கும் மது, நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. சிங்கப்பூரில் இலங்கை மாணவிக்கு சிறை தண்டனை. அரசாங்கத்தினுள் ஓரினச் சேர்க்கையாளர்கள் அம்பலப்படுத்திய அர்ச்சுனா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்று முதல் பாடசாலை மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் உபகரணங்களுக்கு எஸ் எல் எஸ் சான்றிதழ் கட்டாயமாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த திகதியில் இருந்து நிர்ணயிக்கப்பட்ட தரங்களை பூர்த்தி செய்யாத பிளாஸ்டிக் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனை முற்றிலும் தடை செய்யப்படும் என தெரிவித்துள்ளார். தற்போது குழந்தைகளுக்கு பால் வழங்க பயன்படும் பிளாஸ்டிக் போத்தல்கள், மாணவர்களின் மதிய உணவுப் பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் பல்வேறு விலைகளில் சந்தையில் விற்கப்படுகின்றன. இவற்றில் சிலவற்றில் தரச் சான்றிதழோ அல்லது பயன்பாட்டிற்கு ஏற்றவை என்பதை குறிக்கும் அடையாளமோ இல்லை. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவல்களின்படி சில தயாரிப்புகளில் புற்றுநோய் காரணிகள் உள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் முதலாம் திகதி முதல் உணவு மற்றும் திரவங்களை சேமிக்க பயன்படும் தரமற்ற பிளாஸ்டிக் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனையை தடை செய்ய அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதன தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு இணையவழி விண்ணப்ப காலம் அக்டோபர் ஒன்பதாம் திகதியுடன் முடிவடைகிறது. அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு இணையவழி விண்ணப்ப முறை மூடப்படும் என்று இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. எக்காரணத்தை கொண்டும் இந்த இறுதி திகதி நீடிக்கப்படாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் பதினெட்டாம் திகதி முதலே சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் இணைய வழியினூடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு என்ற இலக்கத்தினுடன் தொடர்பு கொள்ளும்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு நான்கு இரண்டு இரண்டு எனும் தொலைநகல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரி மூலமும் வினவ முடியும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் இன்று முதல் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை இடையிடையே மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: வெப்பசலன செயற்பாட்டினால் உருவாகும் இம்மழை இடி மின்னலுடன் இணைந்த மழையாக இருக்கும். இக்கால பகுதியில் பரவலாக அனைத்து பிரதேசங்களிலும் மழை பெய்யும். ஆனால் ஒரே நாளில் அனைத்து பிரதேசங்களுக்கும் மழை கிடைக்காது எனவும் தெரிவித்துள்ளார். சில இடங்களில் இம்மழை கனமான மழையாக கிடைக்கக்கூடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலப்போக நெற்செய்கையில் புழுதி விதைப்பை மேற்கொண்டவர்களுக்கும் மேற்கொள்ள இருப்பவர்களுக்கும் இம்மழை பயனுள்ளதாக அமையும். ஏற்கனவே குறிப்பிட்டவாறு இந்த வருடம் வடகிழ் பருவக்காற்று மழை அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அளவு ஆரம்பமாகும். இவ்வாண்டின் வடகிழ் பருவக்காற்றின் உடைவு தாளமுகத்தோடு ஆரம்பமாகும். இதனால் அக்டோபர் மாதத்தின் இறுதி வாரத்தில் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதி வரை ஐந்து தாளமுக்க நிகழ்வுகள் வங்காள விரிகுடாவில் தோன்றும் வாய்ப்புள்ளது. இதில் இரண்டு தாளமுக்கங்கள் புயலாகவும் மாற்றமடையும் வாய்ப்புள்ளது. இதனால் நவம்பர் மாதத்தின் இருபதாம் திகதி முதல் டிசம்பர் மாதத்தின் பதினைந்தாம் திகதி வரை செறிவான மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே இவ்வாண்டின் காலப்போக நெற்செய்கையின் சேற்று விதைப்பை மேற்கொள்ளும் விவசாயிகள் அதற்கேற்ப வகையில் திட்டமிட்டு மேற்கொள்வது செறிவான கனமழை மூலம் நெற்பயிர்கள் பாதிப்படைவதை தவிர்க்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்று மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மதுவரி ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மதுபாவனை உலகளாவிய சவாலாக மாறியுள்ள நிலையில் சர்வதேச மது ஒழிப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மூன்றாம் திகதி உலகெங்கும் கடைபிடிக்கப்படுகிறது. இது மதுவின் தீமைகள், அதன் சமூக மற்றும் உளவியல் விளைவுகள் மற்றும் ஒழிப்பு நடவடிக்கைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு முக்கிய நாளாக கருதப்படுகிறது. இலங்கையில் மதுபாவனை அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையின் மதுபாவனை சுமார் ஐயாயிரம் மெட்ரிக் டன் ஆகும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் சுமார் ஐயாயிரத்து இருநூற்றி நாற்பது மெட்ரிக் டன்னாக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் இலங்கை உலகளவில் தொன்னூற்றி ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மது அருந்துவதால் உலகளவில் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் மக்கள் உயிரிழக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் நாற்பதிற்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் அதனால் ஏற்படும் நோய்களினால் அகால மரணம் அடைவதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கையைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய மாணவியொருவருக்கு சிங்கப்பூரில் மூன்று மாதங்கள் மற்றும் இரண்டு வார சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தனது வங்கிக் கணக்கு விவரங்களை மற்றொரு நபருக்கு விற்பனை செய்வதற்காக இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்றத்திற்காக அவருக்கு ஆயிரத்தி நூறு சிங்கப்பூர் டாலர் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறினால் அவர் மேலதிகமாக மூன்று நாட்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். தனது வங்கி உள்நுழைவு விவரங்களை தெரியாத ஒருவருக்கு சட்டவிரோதமாக பயன்படுத்துவதற்கு தூண்டியதற்காக குறித்த மாணவி மீது குற்றம் சாட்டப்பட்டு குறித்த குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கணக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் அமெரிக்க டாலர் மோசடி வருமானத்தை ஈட்ட பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினுள்ளே ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த பெற்றோரும் தனது பிள்ளை ஓரின சேர்க்கையாளராக மாறுவதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் பின்பற்றுவது இந்து, பௌத்த மற்றும் இஸ்லாம் மதங்களாகும். இவற்றில் அதற்கு இடமில்லை. யாருக்காவது ஏதும் பிரச்சனை என்றால் வைத்திய முறையில் தீர்வை வழங்குவோம். நாட்டை வீணாக்க முடியாது. வெளிநாட்டில் இருந்து ஆட்களை கொண்டு வந்து எல்ஜிபிடி கியூ படம் காட்ட முடியாது. யாருடைய பிள்ளையும் நாசமாக நான் விடமாட்டேன். இந்த நாட்டை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம். அதை சட்டமாக்கி எதிர்கால சந்ததியை நாசமாக்க வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார்.